நேசத்தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வந்தனங்கள். டாக்டர் archuna இல்லாத டிசிசி கூட்டம் களை கட்டவில்லை அப்படின்ற ஒரு விஷயமும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக் டாக்டர் archuna வை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் புகழ்ந்தார் அப்படின்ற ஒரு விஷயம் சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிற ஒரு பொருளாக இருக்கிறது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும். டாக்டர் archuna அவருடைய பகிர்வுகளை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்ற அத்தனை சொந்தங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைய டிசிசி கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி பிரதேச சபையில் இடம்பெற்றிருந்தது. அதே மாதிரி மருதங்கேணியிலையும் வந்து இடம்பெற்று கொண்டிருந்தது. இந்த ரெண்டு டிசிசி கூட்டங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் archuna வுக்கான அந்த அழைப்பிதழ் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் டாக்டர் archuna மருதங்கேணியில் இடம்பெற்ற அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ளவில்லை. அதனால் வந்து அங்கிருந்த மக்கள் நிறைய பேர் டாக்டர் archuna வை வந்து வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்ததாகவும், டாக்டர் archuna வராத பட்சத்தில் வந்து அவர்கள் வந்து அந்த அளவுக்கு அவர்களுடைய அது வந்து ஏமாந்து சென்றதாகவும் வந்து செய்திகள் வழியாக இருக்கின்றன. இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமாக திரு இளங்குமரன் அவர்களோடு அங்கிருக்கிற மக்கள் கேள்விகள் கேட்க முற்பட்ட பொழுது இளங்குமரன் உடனடியாக வழிகிட்ட பொழுது அங்கிருக்கிற மக்கள் முரண்பட்ட விஷயங்களும் வந்து சமூக வலைத்தளங்களில் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இந்த வகையில் இளங்குமரன் அவர்களுடைய தலைமையில தான் இந்த ரெண்டு டிசிசி கூட்டங்களும் இடம்பெற்றிருந்தது. ரெண்டு டிசிசி கூட்டங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா சாவகச்சேரி டிசிசி கூட்டம் எவ்வளவுக்கு களை கட்டியது என்பது எல்லாருக்குமே தெரியும். அவ்வளவுக்கு அவ்வளவு களை கட்டியிருந்தது. அதாவது நேற்றைய நடந்த டிசிசி கூட்டங்களாக இருக்கலாம், முந்தின நாள் நடந்த டிசிசி கூட்டங்களாக இருக்கலாம், இன்று சாவகச்சேரி நடந்த டிசிசி கூட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கு அவ்வளவு களை கட்டி இருந்தது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மக்களின் பிரதிநிதியாக அங்கே சென்றிருந்தது மட்டும் இல்லாமல் எல்லா விடயங்களையும் வந்து தொகுத்து கேள்விகளை வந்து அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், என்பிபி அரசாங்கமாக இருக்கலாம், எல்லாரிடமும் கேட்கின்ற பொழுது அது மக்களுக்கிடம் வந்து பெரிய ஒரு வரவேற்பை பெற்ற ஒரு விஷயத்தையும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. இந்த வகையில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna மருதங்கேணியில் இடம்பெற்ற ஒழுங்கா கூட்டத்துக்கு போகவில்லை. அதனால் வந்து அங்கே இருக்கின்ற மக்கள் வந்து டாக்டர் archuna வந்து வரவில்லை என்பதில் வந்து உண்மையில கவலை அடைந்தது மட்டும் இல்லாமல் அந்த டிசிசி கூட்டம் வந்து களை கட்டவில்லை அப்படின்னு சொல்லி மக்களுடைய பிரச்சனைகளை கேட்பதற்கு அல்லது மக்களுடைய சார்பாக யாராவது இருந்து அந்த கூட்டத்தில் வந்து அரசாங்கம் என்பிபி அரசாங்கத்திடம் வந்து கேள்விகளை முன்வைப்பதற்கு வந்து யாரிடம் வந்து அந்த அளவுக்கு துணிவும் இல்லை, மற்ற அவ்வளவு துல்லியமாக கேட்பதற்காக யாரும் இருக்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசப்படுகின்றது. என்ன சொன்னால் டாக்டர் archuna அந்த இடத்துல இருக்கின்ற பொழுது நிச்சயமாக ஒவ்வொரு கேள்விகளையும் வந்து துல்லியமாக கேட்டிருப்பார். அந்த மருதங்கேணி பகுதியில் இருக்கிற மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் எடுத்து சொல்லி இருப்பார் அப்படின்ற விஷயங்களில் மக்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வரவில்லை என்பது வந்து அங்கே இருக்கிற மக்களுடைய ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் ஏன் போகவில்லை அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல நிறைய பேர் வந்து யோசிச்சு கொண்டிருப்பீங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், என்பிபி அரசாங்கத்தினுடைய திரு இளங்குமரன், அதாவது வந்து பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனோடு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து ஒரு முரண்பாடு ஏற்பட்டது. அதன் விளைவாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் இளங்குமரனுக்கும் இடையில வந்து கருத்து முரண்பாடு வந்து இதன் விளைவாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர்களை மது அருந்தி விட்டு டாக்டர் அர்ச்சுனாவோடு முரண்படுகின்ற வகையில் அல்லது கதைப்பதற்கேற்ற வகையில் ஆட்களை தயார்படுத்தி கொண்டு அங்கே சென்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. அதன் அடிப்படையில் டாக்டர் archuna அதுக்கு செல்லவில்லை அப்படின்னு சொல்லி பேசப்படுகிறது. இதனால தான் டாக்டர் archuna அங்கே பே செல்லவில்லை என்று சொல்லி மாலை சாவகச்சேரியில் இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து டாக்டர் archuna பகிர்ந்து கலந்து கொண்டார் அப்படின்ற விஷயம் வந்து பேசப்படும். அது மட்டும் இல்லாமல் நிறைய விடயங்களை வந்து பகிர்ந்து கொண்டார். மக்களுடைய பிரதிநிதியாக கேள்விகள் கேட்கப்பட்டது. இங்கே வந்து அத்தனை விடயங்களுமே வந்து டாக்டர் archuna கேட்டபடியால் தான் அத்தனை விடயங்களும் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் டாக்டர் archuna வலிவலி சகோதரர்களுக்கு வந்து ஒரு நேர்காணல் சொல்கின்ற பொழுது இங்கே யா யாழ்ப்பாணத்தினுடைய சாவகச்சேரியில் இடம்பெற்ற இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து எந்த ஒரு விதமான தீர்மானங்களும் சரிவர எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna நேர்காணலில் சொல்லியிருந்தார். ஆனால் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேர்காணலில் வந்து இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த என்பிபி அரசாங்கத்தினுடைய ஒரு சுத்துமாத்து வேலைகளாகவும் ஏமாற்று வேலைகளாகவும் இருக்குது. மக்களை வந்து ஏமாற்றுவதற்காக இவ்வாறான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் வந்து வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னால் இப்போ என்ன நிலைமையில வந்து இந்த பகுதிகள் இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு வந்து மக்களுடைய ஒரு பிரதிநிதியாக இந்த பிரச்சனைகளை நான் எடுத்து சொல்ல வேண்டும், அதனால தான் நான் இந்த பகுதிக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வந்து சொன்ன விஷயத்தையும் வந்து நாங்கள் காணக்கூடிய இருந்தது. அதுக்கப்புறமாக திரு இளங்குமரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனடியாகவே அங்கிருந்த வலிவலி சகோதரர்கள் வந்து அவரையும் வந்து நேர்காணல் நடத்த பொழுது தான் வந்து பயந்து பயந்து தான் இந்த கூட்டத்தொடருக்கு வந்ததாகவும் டாக்டர் archuna அவர்கள் வந்து சில வேளைகளில் கேள்விகளால் கேட்டு துளைத்து தனக்கு தன்னுடைய அந்த கூட்டத்தை குழப்பி விடுவார்கள் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்து வந்தாகவும், ஆனால் அதை விட தலைவர் டாக்டர் archuna அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான குல குளறுபடியும் செய்யாமல் அந்த கூட்டத்தொடரை வந்து நடத்தி முடித்ததாகவும் வந்து இளங்குமரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். இந்த இடத்துல வந்து இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திரு இளங்குமரன் அவர்களிடம் வந்து எந்த விதமான கேள்விகளும் வந்து என்பிபி அரசாங்கத்தினுடைய அரசா பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற திரு யாருன்னு சொன்னால் ரஜீவன் கூட கேட்க முடியாத நிலைமையில தான் இருந்தது. என்னன்னு சொன்னால் ரஜீவன் கேள்வி கேட்கின்ற பொழுது கூட இளங்குமரன் வந்து ரஜீவனை கேள்வி கேட்க விடாமல் தானே வந்து பதிலளித்துக் கொண்டிருந்ததை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் ரஜீவன் அவர்கள் கூட ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து எந்த விதமான பதிலும் சொல்லாமல் பேசாமல் இருந்ததையும் வந்து காணக்கூடியது. ஆனால் மக்களுடைய பிரச்சனைகள் அப்படின்ற பொழுது நிறைய பிரச்சனைகள், அது இராணுவ முகாம் விடுவிப்பாக இருக்கலாம், அல்லது வந்து மக்களுடைய வீதிகள் போடுகின்ற விஷயமா இருக்கலாம், அந்த மீனவர்களுக்கான கட்டட தொகுதி பிரச்சனைகளாக இருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் டாக்டர் archuna வந்து தான் அதுக்கு வந்து ஆமோதிக்கிறேன், இந்த பிரச்சனையை முடித்து விடுவோம், இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்மானத்தை எடுப்போம், அல்லது வந்து இந்த பிரச்சனையை வந்து பாராளுமன்றத்தில் வந்து கொண்டு போய் சேர்ப்பதற்கு வந்து ஒரு பிரேரணை எடுப்போம் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வந்து இந்த சபையில வந்து க சொல்லியிருந்ததும், அதே மாதிரி அந்த பணங்கள் எங்கிருந்து வருகிறது, எவ்வளவு பணம் இருக்கிறது என்கின்ற விஷயங்களை கேட்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரு கவலைக்குரிய விஷயம் என்ன சொன்னால், பிரதேச சபை செயலாளரிடமும் வந்து சரியான பதில் இல்லை, அரசு அதிகாரிகளிடம் சரியான பதில் இல்லை. அந்த இடத்துல வந்து அவர்கள் வந்து கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் தடுமாறிய விஷயம் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. என்று சொன்னால் ஒரு பகுதி பிரதேச சபை அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு வருகின்ற பொழுது நிச்சயமாக அவர்கள் வந்து எல்லா விஷயங்களையும் தயார்படுத்தி கொண்டு வந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் வந்து எந்த விதமான விஷயங்களும் வந்து தயார்படுத்தல் இல்லாமல் வந்தது மட்டுமில்லாமல் கணக்குகள் கேட்கின்ற பொழுது திக்கு முக்காடி திணறிய விஷயங்களும் வந்து காணக்கூடியது. ஆனால் இந்த வழியில டாக்டர் archuna அவர்கள் அவருடைய வருகை நிச்சயமாக மிக முக்கியமான ஒரு வருகை. ஏன்னு சொன்னால் அவர் வந்த வழியை தான் அத்தனை விடயங்களும் வந்து மிக துல்லியமாக பேசப்பட்டது. துல்லியமாக பேசப்பட்டது மட்டுமில்லாமல் மக்கள் வந்து மக்களுடைய எதிர்பார்ப்பும் வந்து அங்கே ஓரளவுக்கு பூர்த்தியாகியது. ஆனால் இந்த சபையிலும் வந்து ஒரு சிலர் வந்து என்பிபி அரசாங்கத்தினால் இறக்கிவிடப்பட்ட சபை குழப்பிகள் வந்து அங்கே நின்று கொண்டு அந்த கூட்டத்தொடரையும் வந்து குழப்புவதற்கான விஷயங்களை காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த இடத்துல டாக்டர் archuna அவர்கள் சொல்லியிருந்த ஒரு விஷயம், நாம் வந்து எனக்காக கதைக்கவில்லை, உங்களுக்காக தான் கதைக்கிறேன், எங்கிருந்து காசு வர்றது அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் எந்த விதமான ஏமாற்று வேலைகளும் செய்து போட்டு போக முடியாது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் கதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கதைச்ச விஷயம் வந்து இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடந்த யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து திரு ஸ்ரீதரன் அவர்கள் வந்து எழும்பி போன ஒரு விஷயம் வந்து சம்பந்தமாக சமூக வலையொலிகளில் ஒரு பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்குது. இந்த சமூக வலையொலிகளில் வந்து இந்த விஷயத்தில் வந்து ஸ்ரீதரன் அவர்கள் சொன்ன விஷயம், ஊடகவியலாளர்களிடம் நான் வந்து என்னென்னு சொன்னால் இங்கே இருப்பவர்கள் தேவையில்லாத விஷயங்களை குழ குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள், அது வந்து இந்த மீட்டிங்கை கூட்டத்தொடரை வந்து குழப்புகிறார், அதனால தான் நான் எழும்பி போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இந்த வேளையில் வந்து சி வி கே சிவஞானம் அவர்கள் டாக்டர் அர்ச்சுனாவை வெளியேற்றுவ வேண்டும் அப்படின்னு சொல்லி சைகை ரீதியாக தலைவர் சந்திரசேகரன் அவர்களுக்கு காட்டியதும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இதில் வந்து இன்னொரு விஷயம் வந்து சொல்லப்படுகிறது. திரு ஸ்ரீதரன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது குறுந்தகவல் வருகிறது. குறுந்தகவல்கள் போ தொலைபேசிக்கு குறுந்தகவல் வருகின்ற பொழுது அந்த குறுந்தகவலை பார்த்துவிட்டு அவர் தொலைபேசி அழைப்படுத்தி யாரோடு கதைக்கிறார். கதைத்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த நீர்ப்பாசனம் சம்பந்தமான பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் மற்ற மற்ற பிரச்சனைகள் ப கதைத்து கொண்டிருக்கின்ற பொழுது அவருக்கு வந்து இதுக்கு க பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏதாவது தன்னுடைய பக்கம் வந்து இந்த பிரச்சனை திரும்புகின்ற பொழுது நிச்சயமாக தான் இதுக்குள்ள மாட்டி விடுவேன். அதை விட இந்த இடத்துல இருந்து நகர்வதற்காக தான் இவ்வாறான ஒரு செயற்பாடை செய்து விட்டேன் என்று சொன்னால், நான் நகர்ந்தேன் என்று சொன்னால் நான் யாருக்குமே வந்து பதில் சொல்ல தேவையில்லை அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு நகர்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. என்ன சொன்னால் அவருடைய அந்த தொலைபேசி அழைப்பு வந்து ஒரு சபையில் வந்து அல்லது ஒரு வந்து கூட்டத்தோடு நடக்கின்ற பொழுது தொலைபேசி அழைப்பு பாவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த கூட்டத்தில் வந்து அவர் தொலைபேசியை பாவித்து விட்டு உடனடியாகவே ஒரு ஒரு நிமிடம் கூட பொறுக்கவில்லை. அது நேரம் இங்கே பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர் எதையுமே வந்து செவி சாய்க்கவில்லை. உடனடியாக கை காட்டி போட்டு தன்னோட வழிகிட்டு போயிட்டு ஊடகவியலாளர்களிடம் கதைக்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நான் வந்து அதனால் தான் இதனை வெளிநடப்பு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி த நல்ல பிள்ளை மாதிரி சொல்லிவிட்டு நகர்ந்த விஷயத்தை வந்து நாங்கள் காணக்கூடிய இருந்தது. உண்மையில சில ம மக்களை வந்து ஏமாற்றுகிறார்களா அல்லது மக்கள் வந்து மூளை இல்லாதவர்களா அப்படின்னு யோசிக்கிறார்கள். ஆனால் மக்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு சிறு சிறு விஷயங்களை வந்து உன்னிப்பாக அவதானிக்கிறார்கள் அப்படின்றத வந்து இது உதாரணமாக இருக்கிறது. என்று சொன்னால் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் தொலைபேசி அழைப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் வலிக்கிட்டு போனார் அப்படின்ற அளவுக்கு மக்கள் வந்து அவர்கள் அங்கே என்ன செய்கிறார்கள் சொல்லி அவதானிக்கின்ற பொழுது இதுதான் உண்மையான பிரச்சனையாக இருக்கிறது. சரி, இது சம்பந்தமான மேலதிக விவரங்களோடு அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நாளை நாளை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.